தமிழ் சினிமாவில் த டியூப் டைரக்டர்ஸில் ஒருத்தர் தான் வெற்றிமாறன் அவர்கள். இவர் சமீபத்தில் சொன்ன ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு சில டாக்ஸாக தான் போய்கிட்டு இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ் சினிமாவில் சிவாஜிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரிஜினல் நடிகன் என்றால் அது வடிவேலு தான் அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. வடிவேலுக்கு படிப்பும் சினிமா பின்புலமும் கிடையாது, ஆனால் ஒவ்வொரு படத்திலும் கேரக்டராகவே வாழ்வார் என அவர் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் வடிவேலு வெறும் காமெடி நடிகர் மட்டும் கிடையாது, கதாபாத்திரமாகவே மாறக்கூடியவர் அப்படின்ற மாதிரியும் வந்து தெரியப்படுத்தியிருக்காரு. ஓகே ஃபைன், வடிவேலு சார் வந்து கதாபாத்திரமாகவே மாறிடுவார் தான், அந்த க அந்த ஒரு கேரக்டராகவே வாழ்வார் தான், இதிலெல்லாம் வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆனால் சிவாஜிக்கு அடுத்தபடியே வந்து வடிவேலு தான் அப்படின்னு இவர் சொல்கிற கருத்தை ஒரு சில பேர் அக்செப்ட் பண்ணாலும் ஒரு சில பேர் வந்து அதை மறுப்பு தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.